ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து கீரை பிடுங்க வந்திருக்கோம் கொல்லைக்கு. நாளைக்கு வியாபாரத்துக்கு போகணும். அதனால் என்னென்ன கீரைன்னா முளைக்கீரை, புளிச்சக்கீரை ரெண்டும். நான், அப்பா, அஜய், என் தம்பி எல்லோரும் வந்திருக்கோம். வாங்க, இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், அப்பா, தம்பி, நான் எல்லோரும் கீரை பிடுங்கிட்டு இருக்கோம். அஜய் வந்து பிடுங்குற கீரையெல்லாம் அள்ளிண்டு அள்ளிண்டு ஒரு இடத்துல வந்து கத்தை கட்டுறதுக்காக வச்சிக்கிட்டு இருக்கிறான். முளைக்கீரை தான் பிடுங்கிட்டு இருக்கோம். காலையில் தண்ணி விட்டு இப்போ உடனே பிடுங்குறோம். அதான் டக்குன்னு பிடுங்க முடியல. பிடுங்குனா ஒலை ஒலையாக வருது, மண் உதறுனா கீரை உடஞ்சிக்குது. அதனால் அங்கே பாருங்க, அப்பா செஞ்சு கட்டுறாரு. நாங்கள் ஒரு ஒரு கீரையாக பிடுங்க சொல்லி. இந்த கீரை வந்து என்ன ஊர் வியாபாரத்துக்கு போகுதுன்னா காட்டுமன்னார்குடி போகுது. காட்டுமன்னார்குடி பக்கத்தில் இருக்கிற நண்பர்கள் வந்து கீரையை வாங்கிக்கிங்க, எங்கள் கீரையை. அப்பா வந்து போய் ஒரு இடத்துல பொழுது போயிடுச்சு. அதனால் வந்து அப்பா நீங்கள் அரிச்சிக்கிட்டு இருங்க, நான் போய் கத்தை கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் உக்காந்துட்டு கட்டு கட்டுறவர் போகிறேன்னு சொல்லி போயிட்டார். அதனால் கீரையெல்லாம் கொஞ்சம் அள்ளி அள்ளி அவர் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. அப்புறம் அதனால் நானும் பிடுங்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் தான் இருக்குது. 3 செரவு பிடுங்கிட்டோம். நானும் தம்பியும் அதை கடைசியாக பிடுங்கிட்டு இருக்கோம். இதா பாருங்க, அப்பா அள்ளிட்டு போகிறாரு எல்லாத்தையும். கீரைலாம் ஒரே பூச்சி விழுந்துச்சிங்க, ஒரே பூச்சாக இருக்குது. அதனால் தம்பி வந்து அந்த பூச்சி தாழையில் கிள்ளி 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 பிடுங்கிட்டு இருக்கான். நம்ம கீரை வந்து செயற்கை உரம்லாம் இல்லை, எல்லாம் வெறும் இயற்கை உரம் தான். அதிகம் ஆட்டாம்புழுக்கை தான். அப்படி இருந்தும் நோவுலாம் அதிகம் வருது. மருந்துலாம் அடித்து பார்த்தோம், அப்படி இருந்தும் நோவு வந்துகிட்டே இருக்குது. என்னன்னு தெரில. அதாவது நோவுனா பூச்சி நோய், பூச்சிக்கொல்லி வந்துகிட்டே இருக்குது. இந்த கீரை வந்து நம்ம ஏரியாவிலே விற்கலாம், ஜெயங்கொண்டத்துலேயே விற்கலாம். அங்கே நிறைய பேர் கீரை போட்டிருக்காங்க. அதனால் போன டைம் கீரை விற்க போய் தம்பி வந்து 15 கத்தை போல் கீரையை திரும்பி எடுத்துகிட்டு வந்துட்டான் விற்காம. சரி, இன்றைக்கி ஒரு நாள் வந்து காட்டுமன்னார்குடி போய் பார்க்கணுன்ட்டு காட்டுமன்னார்குடி போகணுன்னு சொல்லிகிட்டு இருக்கான். அவன் இன்ன வரைக்கும் போனதில்லை, அப்பா போயிருக்காரு. அதனால் நாளைக்கு அப்பாவும் போவார். ஒரே வண்டியிலே எல்லா கீரையும் எடுத்துகிட்டு போய் அங்கே வந்து மார்க்கெட் மாதிரி போட்டு விற்கிறதுக்காக.
அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறதா பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக கீரை எல்லாத்தையும் ஃபுல்லாக அரிச்சாச்சு. இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்குது. தம்பி பிடுங்கிட்டு இருக்கான். நான் வந்து கீரை நறுக்கிறதுக்காக போயிட்டேன். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அரிச்சு அள்ளிட்டு வந்துடுவாங்க எல்லாமும். கீரை பத்தாது, 150 கத்தை வேணும்னு சொன்னான். முளைக்கீரை 150 கத்தையும் புளிச்சக்கீரை கம்மி தான் இருந்த எல்லாத்தையுமே பிடுங்கிட்டோம். அங்கே பாருங்க, கீரை அள்ளிட்டு வர சொன்னால் ஆட்டம் ஆடிக்கிட்டு நிற்கிறான். அவனுக்கு ஏதோ ஸ்கூலில் ஏதோ கலை நிகழ்ச்சி வச்சுருக்காங்களாம். அதுக்குன்னு கிராமிய பாடலுக்கு டான்ஸ் ஆடணும்னு சொன்னாங்கன்ட்டு டெய்லியும் இந்த மண் மணக்கிற சாங், அந்த சாங்கை வச்சு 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 டெய்லி ஆடிக்கிட்டு இருக்கான். அது கொல்லையிலையும் ஆடிக்கிட்டு இருக்கான். எங்கள் அப்பாட்ட திட்டு வாங்கிட்டு இருந்தான். அப்பா வந்து திட்டினாரு, ஒழுங்காக வேலை செஞ்சா செய், இல்லைன்னா வீட்டுக்கு ஓடுறான்னு. நான் வந்து கீரை நறுக்க உக்காந்துக்கிட்டேன். அது ஒரு சின்னோண்டு கட்டை, அதை வச்சு நறுக்க கூட முடியல. நான் நறுக்குனது சரியில்லைன்னு வேறு அப்பா சத்தம் போட்டார். அவர் வந்து முளைக்கீரை கட்டுக்கட்டுறாரு. அதில் பில்லு நிறைய பில்லோட சேர்த்து சேர்த்து அரிச்சு வச்சுட்டோம். இருந்தாலும் வாங்குறவங்க பாவம் இல்லையா, வாங்கிட்டு போய் திட்டுவாங்கல்ல, அதனால் ஒரு ஒரு பில்லாக எடுத்து போட்டுட்டு கட்டுறாரு. அங்கே பாருங்க, அந்த கட்டை அந்த கத்திலே ஒட்டிட்டு வருது. பெரிய கட்டையாக இருந்தால் நறுக்க நல்லாயிருக்கும். அவர் அப்பா திட்டினாருன்னா அவன் பின்னாடி நின்றுக்கிட்டு என்ன செய்கை காட்டுறான்னு அப்பா பிடிச்சி திட்டி விட்டார். சரியான அறந்த வேலை, ஒரு வேலை வாங்க முடியாது இந்த அஜய்கிட்ட வந்து எங்கே உக்காந்துட்டான் பாருங்க.
நறுக்கிட்டு இருக்கும்போது எங்கள் பக்கத்தில் வேறு எங்கள் சித்தப்பா பையன் அவன் கொல்லைக்கு அவன் துளசி கட்டுறதுக்காக அவன் தான் அப்படியே அவன்கிட்ட பேசிக்கிட்டே வேலையை செஞ்சோம். அவனும் துளசி பிடுங்கி அவங்க கொல்லையிலையும் கட்டிகிட்டு இருந்தாங்க. புளிச்சக்கீரை கொஞ்சம்தான், முளைக்கீரை தான் நிறையா. கீரை சூப்பராக இருக்குது, நல்லா கீரை செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நேரில் பார்க்க வீடியோவில் கூட ஏதோ கம்மலாக தெரியுது. நல்லா கரும்பச்சையாக நல்லா இருக்குது. ஆனால் வந்து என்னென்னா ஏற்றியோ ஒரு இலை பூச்சி வந்துச்சு. ஓரளவுக்கு எல்லா வேலையும் கொஞ்சம் நெருக்கிட்டோம். இனிமேல் இருக்கிற வேலையை முடிச்சுட்டு எல்லா கீரையும் அள்ளி இங்கே கொல்லையிலேயே அலச முடியாது, அது வரைக்கும் பொழுது இருக்காது. வீட்டை போய் தான் அலசணும், எல்லாத்தையும் அள்ளிட்டு போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. எல்லோரும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.